Hey all, welcome to Kariyal Vlogs. இன்னைக்கு ஒரு சூப்பரான seafood lunch menu platter எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ரெசிபி மீன் குழம்பு. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வெந்தயம், மூணு வெங்காயம், பூண்டு, மூணு தக்காளி, பச்சை மிளகா. நல்லா ஒரு கிலோ அளவுக்கு சங்கரா நகர் எடுத்திருக்கோம். நல்லா ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வாஷ் பண்ணிவிட்டு வார்ம் வாட்டரில் சோக் பண்ணி வச்சுக்கலாம். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள். இப்போது ஒரு மண் சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வெந்தயம் ஆட் பண்ணிப்போம். வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வச்சுருக்க பூண்டு, அப்புறம் நம்ம நல்லா சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க மூணு தக்காளி ஆட் பண்ணிப்போம். இந்த டைமில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா. நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போது இதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் இன்னும் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சுப்போம். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்ச உடனே இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனையும் ஆட் பண்ணிக்கலாம். மீனை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிப்போம். ஏன்னா மீன் கொதிச்சிடுச்சுன்னா உடஞ்சிடும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த மீன் குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதிக்கணும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், மீன் குழம்பு வேறு லெவல். நீங்களும் மண் சட்டியில் மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட செகண்ட் ரெசிபி எறா தொக்கு. இதுக்கு ஒரு கடாயில் சோம்பு ஆட் பண்ணிவிட்டு சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் நம்ம ஒரு தக்காளி, உப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மசாலாவை ஒரு ஒன் மினிட் அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அந்த பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சிற அளவுக்கு வதக்கினக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க எறாவை ஆட் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவில் எறா நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு நல்லா தொக்கா வதங்கி வரணும். இந்த தொக்கில் அப்படியே ரைஸ் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட எறா தொக்கு ரெடி. அவ்வளோதான். இப்போ நம்மளோட தேர்ட் ரெசிபி வாழை மீன் வறுவல். இதுக்கு நம்ம ஒரு கிலோ அளவுக்கு வாழை மீனை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போது இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்து குழம்பு மிளகாத்தூளில் காரம் கம்மியாக இருக்கும். ஸோ வறுவலுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரமாக இருந்தால் நல்லாவே இருக்கும். இப்போ மசாலா ட்ரையாக இருக்கிறதுனால கொஞ்சமாக மட்டும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான், நம்மளோட வறுவலோட மசாலா ரெடி. இதை ஒரு half an hour at least நீங்கள் ஊற வைங்க. ஸோ மற்ற ரெசிபியெல்லாம் செய்ய முன்னாடி இந்த வறுவலுக்கு மசாலா தடவி வச்சுட்டு அப்புறம் செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு தோசைக்கல்ல எண்ணெய் சூடானக்கப்புறம் நம்ம வச்சுருக்க மீனை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிடலாம். இதில் நீங்கள் எக், கார்ன்ஃப்ளவர் எதுவுமே சேர்க்காமையே மீன் வறுவல் வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், பிளேட்டிங் பார்க்கலாமா?
நல்லா வாழை இலையில சூடாக வெள்ளை சாதம், எறா தொக்கு, மீன் வறுவல், மீன் குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டால் சண்டே அவ்வளோதான், கம்ப்ளீட்டட். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் வீட்லேயும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் உங்கள் வீட்டில் என்ன சண்டே மெனு ரெசிபின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் Kariyal Vlogs-ஐ subscribe, share and like பண்ணிக்கோங்க. So this is Gomathi signing off from Kariyal Vlogs. See you all in the next video. இதுதாங்க நம்ம காரியல் ஹேர் ஆயில். நம்ம ஹேரில் ஏற்படுற எல்லா வகையான டேமேஜஸ்க்குமே ஒரு ஒன் ஸ்டாப் சொல்யூஷனாக இருக்கும். உங்களுக்கு itchy scalp, dandruff, hair fall, hair dryness, blonde hair இது எல்லாத்துக்குமே சூப்பராக ஒர்க் ஆகும். உங்களுக்கும் நம்ம காரியல் ஹேர் ஆயில் வேணும்னா மறக்காமல் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணுங்கள்.
இல்லைனா காரியல் ஹேர் ஆயிலோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ்க்கு டிஎம் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணுங்கள்.